Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி மாசி மாதம் 2024 தமிழ் மாதத்திற்கான பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதற்கு முன்னாடி திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த மாதத்திற்கான கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். மேச ராசியில் குரு பகவான், கன்னி ராசியில் கேது, கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு பகவான் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இது மாசி மாதமாக இருக்கிறனால சூரிய பகவானும் கும்பராசியில் இருக்கார். இந்த மாதம் பார்த்திங்கன்னா புத பகவான் 3 ராசியில் மாறுறார். முதல்ல அவர் மகர ராசியில் இருக்கார். மாத ஆரம்பத்தில் 7ஆம் தேதி அவர் கும்பராசிக்கு போகிறார். இந்த மாதம் 24ஆம் தேதி அவர் மீன ராசிக்கு போகிறார். ஆக 2 ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். மகர ராசியில் சுக்கிரன் இருக்கார். இந்த மாதம் 24ஆம் தேதி கும்பராசிக்கு சுக்கிரன் போகிறார். ஆக புத பகவான் 3 ராசியில் இந்த மாதம் சஞ்சாரம் பண்ணுறாங்க. சுக்கிர பகவான் 2 ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். இது எல்லாமே கணக்கில் எடுத்துக்கிட்டு இவங்க எந்தெந்த நட்சத்திரத்தின் சாரத்திலெல்லாம் சஞ்சாரம் பண்ணுறாங்களோ இதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த மாதம் ஒவ்வொரு ராசியில் பிறந்தவங்களுக்கும் எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத நாம் சுருக்கமாக பார்க்குறோம். இங்கே நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் அத்தனையும் பொது பலன்கள். நம்ம அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் நமக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா அப்படிங்கிறத தான் இந்த மாத பலன்கள் நமக்கு சொல்லும். கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். குறிப்பாக உங்களுடைய கேப், உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குது, உங்களுடைய கெரியர் எப்படி இருக்குது, வேலை எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய வேலைக்குரிய கிரகம் குரு பகவான். அவர் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் 10ஆம் இடத்துல சுக்கிரன் சாரத்தில் இருக்கார். அந்த சுக்கிரன் 7ல் செவ்வாயோடு இருக்கார். ஆக வேலை இருக்குது, வேலை இல்லாமல் இல்லை. ஏதாவது ஒரு ஜாப் இருக்கும். நீங்கள் எந்த வேலை பார்த்தாலும் அந்த வேலையில் உங்களுடைய கொலீக்ஸ், உங்கள் கூட இருக்கக்கூடிய சக தொழிலாளர்கள் பெரிய லெவலில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, கோஆப்ரேட்டும் பண்ணுவாங்க. இது இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் எந்த வேலை பார்த்தாலும் அந்த வேலையை நீங்கள் திருப்திகரமாக பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, உங்களுடைய சர்வீஸ் தானே குரு அவர் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தையே பார்க்குறார். இது ஒரு பக்கம் ரொம்ப நல்லதுனால் கூட இன்னொரு பக்கமாக உங்களுடைய குரு பகவான் உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்குறார். எப்பயுமே 4ஆம் இடம் திருப்தியற்ற வேலை, எந்த வேலை பார்த்தாலும் சரி. ஆகையினால நீங்கள் உங்கள் வேலையில் மன நிறைவோடு அந்த ஜாபை நீங்கள் பாருங்கள். இதுதான் இந்த மாதத்தில் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம்.
இல்லைன்னா உங்களுக்கு கோச்சாரத்தில் 8ஆம் இடத்துல சூரியன், சனி, புதன் எல்லாமே சஞ்சாரம் பண்ணுறாங்க. உங்களுடைய சுப்பீரியரால் ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டம் உங்களுடைய ஜாபில் இருக்கும். உங்களுடைய கொலீக்ஸ் தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு சொன்னேன். உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. ஆகையினால எந்த வேலை பார்த்தாலும் சகிப்புத்தன்மை என்பது ரொம்ப முக்கியம். இந்த மாதம் முழுவதும் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. இதுதான் நீங்கள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு. ஏதாவது வழக்கு இருக்குது, டிஸ்பியூட் இருக்குது அப்படின்னா இந்த மாதம் ஜெயிப்பதற்கான வாய்ப்பில்லை. ஹேரிங் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். தேவை இருந்தால் மட்டும் கடன் வாங்குங்க. இல்லைன்னா இந்த மாதம் லோனை அவாய்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனித்து பாருங்கள். ஏன்னா உங்களுடைய 7ஆம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன், உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவு இந்த மாதம். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் சுமாராக இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. நீங்கள் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வராமல் இருந்தால் பணம் லாக் ஆயிரும். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக திருமணம் நடக்கலை, இது வரைக்கும் எனக்கு மேரேஜ் நடக்காமல் இருக்குது, தள்ளி போயிட்டுருக்குங்கிறவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான ஒரு வாய்ப்பு சூழ்நிலைகள் இருக்குது. அதோட உங்களுடைய 8ஆம் இடத்துல சூரியன், சனி, புதன் எல்லாமே உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்குறாங்க. அப்படி இருந்தாலும் ஒரு பக்கம் ஸ்ட்ரகிள், எவ்வளோ வருமானம் வந்தாலும் சம்பாத்தியம் வந்தாலும் செலவினங்கள், எதிர்பாராத செலவினங்கள் இருக்குது. பட் இன்னொரு பக்கம் உங்களுக்கு அன்எக்ஸ்பெக்டட் பண்ணி எதிர்பாராத வருமானமும் இருக்குது. உங்களுக்கு ஆன்சல் ப்ராப்பர்ட்டி, ஆன்சஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி இருக்குது, கண்டிப்பாக இந்த மாதம் வரும். இல்லை முன்னோருடைய சொத்துக்கள் இல்லை பிள்ளை இல்லைன்னா கணவன் அல்லது மனைவியின் மூலமாக உங்களுக்கு பண வரவு, பொருள் வரவு இருக்குது. இது எதுவுமே இல்லைன்னால் கூட உங்களுக்கு வேறு பணங்கள், அதாவது பென்ஷன்லேருந்து வரக்கூடிய பணம், பிஎஃப்லேருந்து வர்றது, கிராஜுவேட்டிலேருந்து வர்றது, இன்சூரன்ஸ் பணங்கள், ஏதாவது டிவிடெண்ட் வராமல் இருக்குது, இது எல்லாமே வரும். ஆக ஒரு நன்மை ஒரு ப்ராப்ளம் ரெண்டுமே கலந்து இந்த மாதம் இருக்குது. உங்களுடைய 9ஆம் அதிபதி குரு, அவர் 10ல் இருக்கார். ஆனால் அவரும் சுக்கிரன் சாரத்தில் இருக்கார். 9ஆம் இடத்துல ராகு. எல்லா விதமான தகவல் தொடர்புகளையும் இந்த மாதம் நீங்கள் பயன்படுத்துவீங்க, அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. 9 அப்படின்னாலே கம்பெனி மாறுறதுக்கான வாய்ப்பு. ஸோ தேவை இருந்தால் மட்டும் கம்பெனி மாறுங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடுங்க, இல்லைன்னா பொறுமையாக இருங்க. பாஸ்போர்ட் வீசா எதுவும் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா வராமல் இருக்குன்னா கவலைப்படாதீங்க.
அதனால் ஒன்றும் பெரிய பாதிப்பு ஒன்றும் இந்த மாதம் இல்லை. ஸோ இந்த மாதம் ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் கூட தேவை இருந்தால் மட்டும் அந்த ஜேர்னியை பண்ணுங்கள். இல்லைன்னா அந்த ஜேர்னியில் ஒரு பிரேக் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, ஒருவேளை நீங்கள் டிக்கெட் ரிசர்வ் பண்ணியிருந்தால் கூட அது கேன்சலைஸ் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே இருக்குது. மெயினாக இந்த மாதம் பார்த்திங்கன்னா அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிகப்பெரிய லெவலில் கவனம் செலுத்துங்க. யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா உங்களுடைய 8ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் சனி இருக்கிறதுனால, சனி புதன் இருக்கிறதுனால யாருக்கும் சூரிட்டி செக்யூரிட்டி வேண்டாம். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுடைய 9ஆம் இடத்துல, உங்களுடைய 10ஆம் இடத்துல குரு பகவான் அவரும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். ஏதாவது இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் தாராளமாக மூவ் பண்ணுங்கள். ஓரளவுக்கு பரவாயில்ல. ரொம்ப நாளாக லவ் அஃபேரில் இருக்கிறவங்களுக்கு லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகி மேரேஜில் முடியும். உங்களுடைய பெண் நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் நீங்கள் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், பரவாயில்லாமல் இருக்கும். இந்த மாதம் உங்களுடைய ஷேர் மார்க்கெட்டில் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அல்லது ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அல்லது நீங்கள் ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, குறிப்பாக ஏதாவது டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் அடக்கி வாசிங்க. எல்லாமே லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம், எல்லாமே சுமாராக இருக்குது. அதே ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனம். இது இந்த மாதம் முக்கியம். குறிப்பாக கிரிப்டோ கரன்சி, பிட்காயின்ஸ் இதெல்லாம் வேண்டாம், அவாய்ட் பண்ணுங்கள். உங்களுடைய 4ஆம் அதிபதி சுக்கிர பகவான் அவர் 7ஆம் இடத்துல இருக்கார். அவரும் உத்திராடம் திருவோண அவிட்ட நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அதனால் சொத்துக்கள் எதுவும் இந்த மாதம் வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும் வாங்குங்க. இல்லைன்னா இந்த மாதம் பொறுமை, ரொம்ப நிதானமாக இருங்க. ஏன்னா உங்களுடைய கடகராசிக்கு கிரகங்கள் எல்லாம் 7ஆம் இடத்துலையும் 8ஆம் இடத்துலையும் சஞ்சரிக்கிறாங்க. இதெல்லாமே சுமாரான பலன். உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் கேது, உங்களுடைய 3ஆம் அதிபதி புதனும் 8ஆம் இடத்துல இருக்கார். பெரிய முயற்சிகள் வேண்டாம். ரொட்டீன் லைஃப் என்னவோ அதை மட்டும் பண்ணுங்க. புதிய முயற்சிகளால் நமக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. எதிர்பார்த்த செய்திகள் சாதகமாக வருங்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. எல்லா விதமான உறவுகளையும் மெயின்டைன் பண்ணுங்கள். இல்லைன்னா உறவுகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்குது. ஆகையினால அதில் ரொம்ப கவனம். இந்த மாதம் தேவை இருந்தாலுடைய ட்ராவல் பண்ண வேண்டாம். இந்த ட்ராவலை அவாய்ட் பண்ணுங்கள். சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடக்கும். அடிக்கடி நீங்கள் அதில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்குது. நீங்கள் ஏதாவது அரசியல் துறைகளில் இருக்கீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனம்.
அதுலேயும் ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்க உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் பரவாயில்ல. வருமானங்கள் இருந்தாலும் அதற்கு தகுந்த செலவினங்கள் இருக்குது. எதிர்பாராத வருமானத்தை நான் சொல்லியிருக்கேன். எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் முழுவதும் எங்கெல்லாம் பெருமாளுடைய ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயருடைய வழிபாடும் நரசிம்மருடைய வழிபாடும் பண்ணுங்க. அது மட்டுமல்ல, சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய சண்டிகேஸ்வரரையும் பைரவரையும் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பெரிய லெவலில் வரக்கூடிய கெடுபலங்கள் குறையும். தெய்வங்களாலும் கிரகங்களாலும் நற்பலன்கள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.